யார் மீது தவறு அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். தவறு வந்து இது முழுக்க முழுக்க என்னுடைய பார்வையில் முழுக்க முழுக்க விஜய் மீது தான் இந்த குற்றம் சொல்றோம். அவன் கார் அவனுடைய கேரவன் போகுது வண்டி முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் நிற்கிறான். விஜய் விஜய்ன்னு கத்துறான், வேற எதுவும் கத்தல, விஜய் விஜய்ன்னு கத்துறான். அப்போ குறைஞ்சபட்சம் விஜய் என்ன பண்ணும், இறங்கி இல்லைன்னு சொன்னால் அந்த கண்ணாடிக்கு வெளியே வந்தாச்சு வந்து ஏய் வெளியே ஒதுங்குங்க வண்டி, நான் இப்படி பண்ணீங்கன்னா நான் அடுத்த வாட்டியெல்லாம் வரமாட்டேன் இப்படி எச்சரிக்கணும். எப்படி விஜயகாந்த் பாருங்க, அந்த தொண்டர்கள் ஏதாவது தவறு பண்ணாலும் உடனே களத்தில் இறங்குவாப்புல. அப் அவ்வளோ பயம் இருந்துக்கும், ஏன்டா அரசியலுக்கு வந்த நீ?
விஜய் வராருனாலே கூட்டம் அதிகமா வரும்ன்றது தெரியும்ல. அப்படி தெரிஞ்ச இடத்துல காவல்துறை அதிகமாக கொண்டு வந்து சேர்த்து நெறிமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் இருக்குல்ல. ஒருத்தர் மேல மட்டுமா பழி போட்டுற முடியுமா?
உதாரணத்துக்கு நம்ம வன்னியர் சங்கத்துக்கு வருஷம் வருஷம் மகாபலிபுரத்தில் கூடுறாங்களே சித்திரை திருநாள், அதுக்கு கூடாத கூட்டமாங்க.
சித்திரை திருநாள்
அப்போ அது அதுதான் நிர்வாகன்றது. அந்த நிர்வாகம் தாவேக்கால இல்லை. விஜய் சொல்றப்பல இல்லையா, மதுரையில் நான் தான் கே கேண்டிடேட்டு, தமிழ்நாடு முழுக்க நான் தான் அப்படின்றாங்க இல்லையா. எல்லாம் நீ தான் சொன்னா அப்போ முதல்வரும் நீ தான், அமைச்சர்களும் நீ தானா? இது என்ன மன்னராட்சியா? தமிழக முதல்வருக்கு ஒரு ஆண்மை உள்ள அரசு திமுக அரசு, திராவிட மாடல் அரசுன்னா விஜயை தூக்கி உள்ள போடணுன்றாங்க. அது என்ன விளைவு வந்தாலும் பார்த்துக்கணும்.
கள்ளச்சாராய மரணத்துல ஒரு பக்கம் அறுபத்தி ஏழு பேர், ஒரு பக்கம் இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க. அப்ப எல்லாம் வந்து நம்ம ஸ்டாலினை தூக்கி உள்ள போடணும், இல்ல உதயநிதி ஸ்டாலின் தூக்கி உள்ள போடணுன்ற மாதிரி நம்ம எங்கேயுமே சொல்லலையே.
இல்லை நம்ம அது இருந்தோம்.
விஜய் இந்த பேரணியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த ஒட்டுமொத்தமான பேரணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட அறிக்கையில குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், சின்ன பசங்களை கூப்பிட்டு வராதீங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு வராதீங்க தெளிவா சொல்லிட்டாங்க. வயசானவங்களை கூப்பிட்டு தெளிவா சொல்லிட்டாரு.
எங்க நீ ஏன் அறிக்கை, நீ பேசுடா, நீ என்ன அவ்வளோ என்ன உன் வாயில என்ன வச்சிருக்க நீ?
கிட்டத்தட்ட இது நேஷனல் இஷ்யூவா மாறி இருக்கு. பிரதமர் ஒரு பக்கம் இரங்கல் தெரிவிக்கிறாரு, ராகுல் காந்தி ஒரு பக்கம் இரங்கல் தெரிவிக்கிறாரு, எல்லா தலைவரும் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திடீர்னு கிளம்பி போறாரு. இது ஏதோ பிளான்டா நடக்கிற மாதிரி எதுவும் அந்த பாயிண்ட்ல நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இப்ப என்ன மாதிரியான சிக்கல்களை விஜய் சந்திக்க போறதா நீங்க யூகிக்கிறீங்க?
இல்ல விஜய் சந்திக்கிறது இல்லை, அவன் என்ன சிக்கலை என்ன சந்திக்கணும் அவன்? நான் என்னை பொறுத்தவரையிலையும் வந்து நான் தமிழக அரசுக்கு பகிரங்கமாக சவால் விடுறேன், விஜயை தூக்கி உள்ள போடுங்கன்றேன், இது காரணம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது அரசியலெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். கைது பண்ணி தூக்கி உள்ள போடுன்றேன், இது காரணம் நீ தான். விஜய்க்கு வந்து உண்மையிலே ஊடகம் என்றது ஒண்ணு இல்லைன்னு சொன்னா விஜய் எல்லாம் சீன்றதுக்கு ஒரு நாய் கூட வராது. உன்னை பார்க்க வர உன்னை நேசிக்கக்கூடிய ரசிகர்களையும் தொண்டர்களுக்கு பாதுகாப்புக்கு நீ என்ன பண்ண, என்ன குழு வச்ச? உன் உயிர் உயிர் மற்ற உயிர் மயிரா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் நிகழ்வு நடந்துட்டு இருக்க அந்த அடிப்படையில இப்ப நம்ம பேசிட்டு இருக்க டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா பத்து ஐம்பத்தி. இந்த என்ன பிரச்சனை அப்படின்னா, விஜய் அவர்கள் நடத்தின இன்னைக்கு கரூர்ல நடத்தின அந்த பேரணியில கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறுக்கும் அதிகமான மரணங்கள் இப்போ வரைக்குமே அதிகாரப்பூர்வமா நடந்திருக்கு. மரணத்தினுடைய எண்ணிக்கை ஐம்பதுக்கும் மேல வரும்ன்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு எட்டு குழந்தைகளுக்கு மேல வந்து இறந்திருக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்கு. இதை பற்றி நம்மோடு விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் ஐஎன்எல்பி கட்சியினுடைய தலைவர் திரு TADA RAHIM. பல்வேறு அரசியல் நிகழ்ச்சி அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வாங்க.
என்ன சூழல்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு கூட்டத்திலும் இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தது கிடையாது. எங்க பிரச்சனையா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல வந்து அந்த இறந்தவர்களுக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை ஐ தமிழ் வியூவர்ஸுக்கு நம்ம சொல்லிக்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது யார் மீது தவறு அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். தவறு வந்து இது சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லி தமிழக அரசு மீது இந்த பழியை போடுறதா அல்லது விஜய் தான் இதுக்கு காரணமா அப்படின்ற ரெண்டு கோணம் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருது இல்லைங்களா? ரெண்டு தான். இப்போ வந்து ஆளுங்கட்சி திமுக இருக்குது. திமுக இருக்கிறதுனால திமுக எனக்கு பிடிக்காது, திமுக எதிர்த்து நம்ம பல தடவை பேசுகிறோன்றதுக்காக இந்த இந்த குற்றச்சாட்டை அப்படியே திமுக மீது பழிய போட்டுன்னு சொன்னால் அது நிச்சயம் இது போன்ற சம்பவங்கள் இனி தொடர வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னுடைய பார்வையில் முழுக்க முழுக்க விஜய் மீது தான் இந்த குற்றம் சொல்லுவேன். விஜய் மீது குற்றம் சொல்லுவேன். ஏன் சொன்னால் நீ ஒரு சினிமா பிரபலம், நீ போனால் கூட்டம் கூடுதுன்னு உனக்கு நல்லா தெரியும், நீ அதை பில்டப் பண்ணி சொல்லிட்டு வர எல்லார்கிட்டையும், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அப்போது உன் நீ ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு நடிகராக இருந்த, புரியுதுங்களா? இப்போ நடிகராக இருக்கும்போது ஏதோ சம்பாதிச்ச, உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ண, நீ பாட்டுக்கு ஹாயாக ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்த நடிகை கூட அது பிரச்சனை இல்லை. இப்போ நீ மக்கள் பணி செய்யணும்னு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்ட. அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். ஒரு ஒரு ஆஃபீஸ் பேரர் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு, தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், அப்புறம் வந்து மாவட்ட மாநில எல்லா நிர்வாகத்தையும் ஒரு சீர்படுத்தணும். அந்த நிர்வாகத்தை சீர்படுத்தியிருந்தால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்காது. இப்போ திருச்சிக்கு போகிறாப்புல மைக்கில் பேசுகிறாப்புல, அப்போது மைக்கில் பேசும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகளும் பவுன்சர்கள் தான் இவருக்கு பாதுகாப்பாக நிற்கிறாங்க. சரி, உன்னுடைய கட்சி மாவட்ட செயலாளர் எங்கே? உன் கூட வந்த மாநில தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் எங்கே எங்கே இருக்காங்க அவங்க? அப்போ அவங்களெல்லாம் நிற்க வச்சு நீ வந்து பக்கத்தில் நிற்க வச்சு இவர் இந்த மாவட்ட செயலாளர், இவர் இந்த ஒன்றிய செயலாளர், இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணது இவர் அப்படின்றத நீ வந்து பேசணும். பேசுனா அப்போ என்ன ஆகும் சொன்னால், அடடா விஜய்க்கு பக்கத்தில் இவர் தான் இருந்தார் அன்றைக்கி, அப்போ இவர் சொன்னால் நம்ம கேட்கணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இருக்கா இல்லைங்களா? எந்த தலைவர்களும் போகிறதுக்கு முன்னாடி கூட்டம் இப்படி தான் வரும். ஆனால் அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், நகர ஒன்றிய இந்த நிர்வாகிகள் தான் அந்த ஒருங்கிணைப்பாங்க அந்த மக்களை. அப்போ அந்த மக்கள் அந்த நிர்வாகிகள் ஒருங்கிணைக்கும் போது அந்த மக்களும் கேட்பாங்க. ஆனால் விஜய் கட்சியை பொறுத்தவரையிலும் விஜயை பொறுத்தவரையிலும் அப்படி ஒரு வாய் வாய்ப்பே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அன்றைக்கி திருச்சியில் பார்த்தீங்கன்னா அவன் காரு அவனுடைய கேரவன் போகுது வண்டி, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் நிற்கிறான். விஜய் விஜய்ன்னு கத்துறான், வேற எதுவும் கத்தல, விஜய் விஜய்ன்னு கத்துறான். சரி, இப்போ அந்த நேரத்தில் வந்து புஸ்ஸி ஆனந்த் இறங்கி ஏய் ஒதுங்குன்னா ஒதுங்கிடுவானுங்களா? ஒதுங்க மாட்டானுங்க. இல்லை ஆதவ அர்ஜுனாவோ நிர்மல்குமாரோ யாரோ இறங்கி ஒதுங்க சொன்னால் ஒதுங்குவாங்களா? ஒதுங்கவே மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ குறைஞ்சபட்சம் விஜய் என்ன பண்ணும், இறங்கி இல்லைன்னு சொன்னால் அந்த கண்ணாடிக்கு வெளியே வந்தாச்சும் வந்து ஏய் வெளியே ஒதுங்குங்க வண்டி, நான் இப்படி பண்ணீங்கன்னா நான் அடுத்த வாட்டியெல்லாம் வரமாட்டேன் இப்படி எச்சரிக்கணும். எப்படி விஜயகாந்த் பாருங்க, அந்த தொண்டர்கள் ஏதாவது தவறு பண்ணாலும் உடனே களத்தில் இறங்குவாப்புல. அப் அவ்வளோ பயம் இருந்துக்கும், ஏன்டா அரசியலுக்கு வந்த நீ? அப்போ அன்றைக்கி பாருங்க, அந்த ஒதுங்கவே இல்லை, அப்படியே நிற்கிறாங்க. இவன் பார்த்து இப்படி கையை வச்சுக்கிட்டு வானது மேலே பார்க்குறான், வண்டிக்கு சைடில் பார்க்குறான், இப்படி பார்க்குறான், அப்படி தலை குனிஞ்சிக்கிறான். அப்போ யார் ஒதுக்குது? போலீஸ். அப்போ போலீஸ் என்ன பண்ணும், ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அசம்பாவிதம் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸ் அவங்க வேலையை செய்கிறாங்க. செய்கிறாங்களா இல்லையா? அப்போ இதை வந்து நம்ம வந்து காவல்துறை மீது தமிழக அரசு மீது குற்றம் சாட்டிட்டு இதை வந்து நாம் வந்து எப்போதும் போல் அரசியல் பண்ணக்கூடாதுன்றாங்க. இது முழுக்க முழுக்க விஜய் மீது தான் குற்றம் இது.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னது போல அரசியல் பண்ணக்கூடாதுங்கிற புள்ளிக்கு தான் நான் வரேன்.
ஆ
இறந்தவங்களுடைய இறப்புல நம்மளும் அந்த துக்கத்தை நம்மளும் பங்கெடுக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் விஜய் வர்றாருன்னா கூட்டம் அதிகமாக, அது ரசிகர் கூட்டமோ தொண்டர் கூட்டமோ அது அவங்க அது செகண்டரி வச்சுங்களேன். விஜய் வர்றாருனாலே கூட்டம் அதிகமாக வரும்ன்றது தெரியும்ல. அப்படி தெரிஞ்ச இடத்துல காவல்துறை அதிகமாக கொண்டு வந்து சேர்த்து நெறிமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் இருக்குல்ல. ஒருத்தர் மேல மட்டுமா பழி போட்டுற முடியுமா?
இல்லை இல்லை, நீங்கள் காவல்துறை வந்து பாதுகாப்புக்கு தான் இருப்பாங்களே தவிர அந்த நெ நெறிப்படுத்த மாட்டாங்க. கூட்டத்தையோ எதுவுமே நெறிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து திமுக மாநாடுகள் போட்டிருக்கு, அதிமுக மாநாடு போட்டிருக்கு, எல்லா அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் எல்லாம். ஏன் உதாரணத்துக்கு நம்ம வன்னியர் சங்கத்துக்கு வருஷம் வருஷம் மகாபலிபுரத்தில் கூடுறாங்களே சித்திரை திருநாள், அதுக்கு கூடாத கூட்டமாங்க.
சித்திரை திருநாள்
அப்போது அது அதுதான் நிர்வாகன்றது. அந்த நிர்வாகம் தாவேக்காலே இல்லை. அவன் வந்து அவன் மட்டும்தான் அவனே சொல்கிறான் இல்லைங்களா, விஜய் சொல்கிறப்பல இல்லையா, மதுரையில் நான் தான் கே கேண்டிடேட்டு, தமிழ்நாடு முழுக்க நான் தான் அப்படின்றான் இல்லையா. எல்லாம் நீ தான் சொன்னால் அப்போ முதல்வரும் நீ தான், அமைச்சர்களும் நீ தானா? இது என்ன மன்னராட்சியா? ஒரு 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 அரசியல் கட்சின்னா அது ஒரு கட்டமைப்புன்னு சொன்னால் ஒரு மாவட்ட நிர்வாகி போட்டுனா அவன் தொகுதி நிர்வாகிகள் போடுவான், தொகுதி நிர்வாகிகள் போட்டால் அவன் வட்ட நகரம் ஒன்றிய நிர்வாகிகள் நியமிப்பாங்க. அது வந்து தலைமையிலேருந்து உத்தரவு வரும். அந்த நிர்வாகிகள் அவங்க கூட்டம் வரும், அந்தந்த நிர்வாகிகள் அவங்கவுங்க கட்டுப்படுத்துவாங்க. அப்படி ஒரு கட்டமைப்பு தாவேக்கால இல்லை இது எதுவுமே. அப்படி இருக்கும்போது இது யார் மீது குற்றச்சாட்டு? இது வந்து விஜய் மீது தான் நம்ம குற்றச்சாட்டு வைக்கணும், வேறு யார் மீது நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஆனால் காவல்துறையை தமிழக அரசுடைய அஜாகிரதை ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து தமிழக அரசு உனக்கு எதிராக இருக்குன்னு உலகத்துக்கு தெரிஞ்சதாச்சே. நீயும் மேடையில் ஏறி திமுக அரசு தானே திட்டுற, அவன் திமுக வந்து எந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு பார்ப்பான். இதேமாரி கிடைச்சுன்னா அவன் தனக்கு சாதகமாக்க தானே பார்ப்பாங்க. இதுதானே அரசியல் கட்சிகள். திமுக விஜய்க்கு எதிராக இருக்குது, அப்போ நீ என்ன பண்ணணும்? நீ அறிவோடு செயல்படணும். இந்த அந்த அறிவு இல்லைன்னா ஏன் அரசியலுக்கு வரேன்ற? இன்னும் நாலு நடிகை கூட ஊரை சுத்த வேண்டியதானே போய். இப்போ நீ அங்கே ஒரு சம்பவம் நடந்து திருச்சிக்கு வந்து அங்கேருந்து கேரவனில் கரூர்லேருந்து திருச்சிக்கு வந்த, திருச்சியிலேருந்து தனி விமானத்தில் பத்திரமா வந்து நீ உன் வீட்டுக்கு போயிட்ட.
அந்த மக்கள்? சரி, அந்த பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ஏங்க இத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களே, இப்படி நடந்திருக்கேன்னு சொல்லி. குறைஞ்சபட்சம் அந்த ஒரு இரங்கல் தெரிவிக்க கூட அவனுக்கு இரக்கமற்ற மனசு தானேங்க இருக்குது விஜய்க்கு. இப்போ இதை போன்ற நபரை நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய பார்வையில் இவனை கைது பண்ணி உள்ளே போடணும். அதை தமிழக அரசுக்கு உண்மையிலே ஆண்மை இருந்துன்னா, தமிழக முதல்வருக்கு ஒரு ஆண்மை உள்ள அரசு திமுக அரசு, திராவிட மாடல் அரசுன்னா விஜயை தூக்கி உள்ளே போடணுன்றாங்க. அது என்ன விளைவு வந்தாலும் பார்த்துக்கலாம்.
இல்ல, இந்த விஷயத்துக்கு விஜய் பொறுப்பானா விஜய் பொறுப்பு தான், அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. கடந்த ரோ இது நடந்துச்சு, ஏர் ஷோன்னு ஒன்று நடந்துச்சு சென்னையில, அஞ்சு பேர் இறந்தாங்க.
ஆமாம்,
கள்ளச்சாராய மரணத்துல ஒரு பக்கம் அறுபத்தி ஏழு பேர், ஒரு பக்கம் இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க. அப்ப எல்லாம் வந்து நம்ம ஸ்டாலினை தூக்கி உள்ள போடணும், இல்ல உதயநிதி ஸ்டாலினை தூக்கி உள்ள போடணுன்ற மாதிரி நம்ம எங்கேயுமே சொல்லலையே,
இல்லை நம்ம அது ஸ்டாலின் ஒன்று தூக்கி வச்சு கொஞ்சம் கொண்டாடலையே. திமுக அரசு கடுமையாக இல்லை, நான் என்ன சொல்கிறேன், திமுக அரசையும் காவல்துறையும் கடுமையாக சாடி தானே பேசிட்டு இருந்தோம்.
உள்ள போடணும் நம்ம பேசலையே.
அதேமாதிரி ரோ இது ஏர் ஷோ நடக்கும்போது நடக்கும்போது என்ன சொன்னோம், சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கைது பண்ணோம், இதை வந்து காரணம் வந்து தமிழக அரசு பொறுப்பேற்றுக்கணும் தானே சொல்லிட்டு இருந்தோம்.
விஜய் இந்த பேரணியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த ஒட்டுமொத்தமாக பேரணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட அறிக்கையில குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், சின்ன பசங்களை கூப்பிட்டு வராதீங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு வராதீங்கன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. வயசானவங்களை கூப்பிட்டாங்க தெளிவா சொல்லிட்டாரு.
எங்க நீ ஏன் அறிக்கை, நீ பேசுடா, நீ என்ன அவ்வளோ என்ன உன் வாயில என்ன வச்சிருக்க, நீ மைக்கை வச்சு பிடிக்கிறல்ல, பேசுன்ற. இப்படியெல்லாம் நடந்துக்கணும், இப்படியெல்லாம் இருந்தாதான் நான் உங்களுக்காக பணி செய்ய வந்திருக்கேன், நான் அப்போதான் வந்து நான் நிரந்தரமாக பணி செய்ய எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நான் இல்லைன்னா செய்ய மாட்டேன். தூக்கி போட்டு விஜயகாந்த் எப்படி தூக்கி மைய தூக்கி போட்டு போனார், இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா போயிட்டே இருப்பேன்டாருனாரு இல்லை. இந்த மாதிரி தில்லோட பேசணுங்க. அந்த மாதிரி எங்க பேச்சு இருக்கு?
ஒருத்தர் மேலேயே மொத்த பள்ளியும் தூக்கி சு சுமத்துற மாதிரி இருக்கு.
இல்லை மொத்தப்படினா நீ தானே மொத்தம் எல்லாம் நான் தான் நீ தான்டா சொல்ற, எல்லாமே நான் நான் நானுன்ற இல்லையா? எது மாநாடு, ஒரு மாநாடு நடக்குது மதுரையில, ஜெயலலிதா உச்சத்துல இருந்தாங்க அந்த பொம்பளை. அந்த பொம்பளை கூட வந்து பேசும்போது அத்தனை தலைவர்கள் எழுந்து நிற்க மாட்டாங்க. இவன் பேசும்போது அத்தனை பேர் எழுந்து நின்னாங்க தெரியுமா? மாநில நிர்வாகி பார்த்தீங்களா மேடையில்? அப்ப எவ்வளவு பெரிய ஆணவம் இதெல்லாம்.
அங்கதான் இருந்தோம், மாநாட்டில் தான் இருந்தோம்.
யாரா நீ?
அவர் மேல இருக்கிற ஏன் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு அதெல்லாம் ஒப்பிட்டு பேச முடியுமா?
இல்லை ஏ அதெல்லாம் ஒரு பிரச்சனை, அதெல்லாம் தான் இது சேர்ந்து வர்றது ஒரு பிரச்சனை. அப்போ உன்னை வந்து நீ மட்டும்தான் ஷோ காட்டுற அந்த இது ஒரு கட்சி வச்சுக்கிட்டு, அப்போ வந்து தொண்டர்கள் வந்து உன்னைய மட்டும்தான் கேட்பான், உன் பேச்சு மட்டும்தான் கேட்பான். அப்படின்னும் போது நீ ஒன்று பேசி கட்டுப்படுத்துன்ற, நீ பேசி கட்டுப்படுத்த நீ தயாரா இல்லையே.
இப்ப சமூக வலைதளங்கள்ல சில செய்தி மாநாட்டு அந்த பேரணியில் இருந்தவங்களுடைய பைட்லாம் வந்துச்சு. சில பைட்டை மீடியாக்கள் வந்து வெளியே காட்டல, அவர் பேசும்போது கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுல நான் ஒன்று ரெண்டு நான் பார்த்ததுல நான் சொல்றேன். அந்த கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும்பொழுது திடீர்னு கரண்ட் கட் ஆகுது, விஜய் பேசுறது கேட்கலன்னு சொல்லி மக்கள் முன் முண்டி அடிச்சுட்டு முன்னாடி ஓடுறாங்க. அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு அங்க நிறைய பேர் இறக்குறாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு லேடி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஆம்புலன்ஸ் போக தான் செய்யுது, நிறைய ஆம்புலன்ஸ் போயிட்டு தான் இருக்கு, எல்லா ஆம்புலன்ஸ்லயும் பாடி இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்ச மாதிரி நீங்க நியூஸ் போறீங்கன்னு சொல்லி கேட்கும் போது அந்த லைவ் வந்து கட் ஆகுது. இப்போ என்ன, இப்போ ஏதோ கிட்டத்தட்ட இது நேஷனல் இஷ்யூவா மாறி இருக்கு. பிரதமர் ஒரு பக்கம் இரங்கல் தெரிவிக்கிறாரு, ராகுல் காந்தி ஒரு பக்கம் இரங்கல் தெரிவிக்கிறாரு, எல்லா தலைவரும் இரங்கல் தெரிவிக்கிறாங்க, ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திடீர்னு கிளம்பி போறாரு. இது ஏதோ பிளான்டா நடக்கிற மாதிரி எதுவும் அந்த பாயிண்ட்ல நம்ம புரிஞ்சுக்க முடியாதா?
இதெல்லாம் பிளான்டெல்லாம் இப்படி உயிர் மீது யாரும் விளையாட மாட்டாங்க.
ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்க. இது வந்து என்னை பொறுத்தவரையிலும் தாவேக்காவினுடைய தலைவர் விஜயுடைய அஜாகிரதையால் நடந்த ஒரு ஆணவத்துக்கு நடந்த ஒரு அடியை தான் நீங்கள் பார்க்கணும். இது அவனுடைய ஆணவம், அவன் யாரையும் கண்டுக்கிறது இல்லை. நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ நிகழ்வு நடந்திருக்குல்ல, இன்னைக்கு நைட்டாச்சும் அவன் வந்து ஆழ்ந்த ஒரு ஏன் அவன் வந்து விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு போடுறான். அந்த மாநாட்டில் வந்து கேரவனில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். வந்தவன் ஆக்சிடென்ட்டில் ஒரு அஞ்சு நாலு பேர்கிட்ட இறந்தாங்க. அந்த மாநாட்டினுடைய பேச்சு ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் இரங்கல் கூட தெரிவிக்கலைங்க அந்த இறந்தவர்களுக்கு. மதுரையில் மாநாடு போடுறான், பேனர் கட்டி விழுந்து சத்து இருக்கான். அந்த தன்னுடைய ரசிகர் தன்னுடைய தொண்டனுக்காக ஒரு நிமிஷம் கூட அவனால் மௌன அஞ்சலி செலுத்தாமல் நேரடியாக வந்து ஏதோ பேசிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? யார் சம்பாதிச்ச சொத்து? நான் கஷ்டப்பட்டேன், நீ கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்ட என்ன கஷ்டப்பட்ட நீ? உண்மையிலே கஷ்டப்பட்டது யாருன்னா உன்னுடைய ரசிகர்கள், கஷ்டப்பட்டது யாருன்னா உன்னுடைய தொண்டர்கள். ஏன்னா அவன் கஷ்டப்பட்டு நூறுரூபா டிக்கெட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து பார்த்ததுனால தான் நீ இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்கின. அவன் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட்டு பார்க்காம இருந்தான்னா நீ எங்கேருந்து முந்நூறு கோடி நானூறு கோடி வாங்கி நீ என்ன கஷ்டப்பட்டது தெரிஞ்சிருக்க? தனி விமானம் வச்சிருக்க, தனி விமானத்தில் போகிற, தனி விமானத்தில் வர, பவுன்சர்களை வச்சிருக்க, ஒய் பிரிவு வச்சிருக்க, உனக்கு மட்டும் உயிருக்கு அவ்வளோ பாதுகாப்போடு இருக்குன்னா உன்னை நம்பி வரக்கூடிய தொண்டர்கள் ரசிகர்களுக்கு என்ன பாதுகாப்பு சொல்லுங்க?
இல்ல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஓகே தான். மக்களுக்கு ஒரு அடிப்படை ஒரு புரிதல் இருக்கணும்ல. இவ்வளவு பெரிய கூட்டத்தில்
அந்த புரிதல் இருந்திருந்தா இந்த நாதாரி பின்னாடி ஏங்க போறாங்க? புரிதல் புரிதல் புரிதல்ன்றீங்க.
சின்ன குழந்தைனா கூட்டு போவாங்களா யாராவது?
அதுதான் சொல்றேன், அந்த புரிதல் அந்த இது இருந்ததுன்னா, அந்த சினிமா முகம் இருந்ததுன்னா ஏன் இங்க தமிழ் சமூகம் அவங்க பின்னாடி போகுது? போயிருக்காது இல்லையா? நீ சொல்லுங்க, போகாது இல்லைங்களா? புரிதல் இல்லாம தான் போறானுங்களே, பைத்தியக்காரத்தனமா போறானுங்களே. திரையில வேற நெஜத்துல வேறடா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டானுங்களே. பைத்தியக்காரத்தனமா போனாங்கன்னா இப்படிதாங்க இதாகுது. அப்ப இதுக்கு யார் காரணம்? நீ ஒண்ணு கட்டமைப்பு உருவா, எம்ஜிஆர் கூட கட்டமைப்பு உருவாக்குனாருங்க கட்சியை தொடங்க. அவருக்கு இல்லாத ரசிகர்கள் அந்த காலத்துல எவ்வளவு கூட்டம் வரும் தெரியும்? எம்ஜிஆர் முகத்தை அந்த கலரை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வருவானுங்க தெரியுமா? கூட்டம் வந்தாங்களா இல்லையா? அதனுடைய கால் தூசி கூட நீ ஆக மாட்ட. உண்மையிலே சொன்ன எம்ஜிஆருடைய கால் தூசி கூட அவ்வளவு என்ன ஆணவன்ற நீ? அந்த ஆள் பேசிட்டு கீழே இறங்கி மேடையில் வயசான கிழவி கட்டி பிடிப்பாரு, எதுனா எது ஒன்றா இங்கே வான்னு எதுனா அதை எதுவுமே இல்லையே. நீ உன்னை வந்து ஏதோ ஒரு குண்டு துளைக்காத கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சு வந்து கண்ணாடி பெட்டியோட அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் உன்னை கூப்பிட்டு போகிறாங்க. இப்படி பயந்தவன் நீ ஏன் அரசியலுக்கு வர நான் கேட்குறேன். ஏங்க செருப்பு மாலையும் வருங்க, பூ மாலையும் வருங்க, இதுதாங்க அரசியல். வெறும் பூ மாலை மட்டும் தான் விழணும், நான் என்ன ஜெயிச்சு முதல்வர் ஆயிடணும் அப்படின்னு முடியாது. நிற்கிறேன் தேர்தலில் உங்களை நம்பி வந்திருக்கேன், மக்கள் பணி செய்ய போகிறேன், இதனால சினிமா நடிக்கிறேன், நான் மக்கள் பணி செய்ய போகிறேன், நான் வென்றாலும் சரி தோற்றாலும் சரி நான் உங்களோடு தான் இருப்பேன் அப்படி பேசுறேன்னா இல்லையே. எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி. அப்போ ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்க அதிமுக என்ன போட்டி இல்லையா? உண்மையில உனக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு தான் போட்டின்னு சொல்லலாம் நான். ஏன்னா திமுகவும் அதிமுகவும் போட்டி போடுறாங்க, உனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போட்டி அப்படிதான் நான் சொல்லணும். ரசிகர் கூட்டம் வராங்கன்னு சொன்னால் அந்த ரசிகர் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு உண்டான ஒரு குழுவை கூட நியமிக்கலைங்க.
நீ மட்டும் துபாயிலேருந்து இறக்குமதி செய்கிறாங்க பவுன்சர்களை, இங்கே லோக்கல் பவுன்சர் கூட நம்புறது இல்லைங்க. அவன் எவ்வளோ விவரமாக இருக்கான், எவ்வளோ செலவு பண்ணி. இப்போ மக்களுக்கு உன் ஒரு ஆளுக்கு அவ்வளோ பாதுகாப்பு வளையத்து போடுறிய, இப்போ மக்களுக்கு உன்னை நம்பி வரக்கூடிய ரசிகர்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஏறுறான் அவன் மேலே, சோறு மேலே ஏறுறான், குட்டி சோறு மேலே ஏறுறான், மரத்து மேலே ஏறுறான், எலக்ட்ரிக் கம்பின்னு கூட பார்க்காம ஏறுறான் அப்படின் போது அப்போ நீ என்ன பண்ணுவ? நீ வந்து ஒரு மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது, அப்புறம் மதுரையில், அதன் பிறகு திருச்சி பேசினேன், இது அப்புறம் க இதில் நாகப்பட்டினத்துக்கு பேசினேன். இதன் பிறகாச்சும் ஒரு வீடியோ உட்காந்து அழகாக பேசி என்னுடைய ரசிகர்கள் என்னுடைய தொண்டர்கள் இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி ஏதாவது பேசி வெளியிறானா? நான் கேட்குறேன். சரி, ப்ரெஸ் மீட்டு தான் நீ சந்திக்கிறது இல்லை, ப்ரெஸ் மீட்டில் நீ சந்தித்து சொன்னாவாச்சும் அது செய்தி போகும் மக்களுக்கு, போகுமா போவாதா? ப்ரெஸ்ஸையும் நீ மதிக்கிறது இல்லையம்மா. நீ நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க ப்ரெஸ்காரனுங்க? முன்னும் பார்த்தீங்கன்னா விஜய் மே மோல்றதும் பேல்றதும் மட்டும்தான் செய்தி போடல, மற்ற எல்லாம் போடுறீங்க. கிளம்பிட்டார், உட்காந்துட்டார், தனி விமானத்தை போயிட்டார், அதை போயிட்டார். நீங்கள் பண்ணுற இந்த பரபரப்பு, ஊடகங்கள் பண்ணுற பரபரப்பு தான் இந்த பாவம் அப்பாவி மக்கள் வந்து இந்த சினிமா மோகத்தில் வந்து ஏதோ இந்த தேட்டரில் பார்த்து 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 நேரில் ஒரு தடவை பார்ப்போம்னு சொல்லி ஓடி வர்றாங்க. ஓடி வந்தவங்க இப்போ உயிரற்று போகிறாங்க.
இப்ப என்ன மாதிரியான சிக்கல்களை விஜய் சந்திக்க போறதா நீங்க யூகிக்கிறீங்க?
இல்லை, விஜய் சந்திக்கிறது இல்லை, அவன் என்ன சிக்கலை என்ன சந்திக்கணும் அவன்? நான் என்னை பொறுத்தவரையிலையும் வந்து நான் தமிழக அரசுக்கு பகிரங்கமாக சவால் விடுறேன், விஜயை தூக்கி உள்ளே போடுங்கன்றேன், இது காரணம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த அரசியலெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போதான் அவன் ஒழுங்குபட முடியும். இல்லைன்னா இன்னொரு நிகழ்ச்சிக்கு இதை விட மோசமாக கூட நடக்க வாய்ப்புகள் இருக்குது. கைது பண்ணி தூக்கி உள்ளே போடுன்றேன், இது காரணம் நீ தான். அதுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் நம்ம பேசுவோம். திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது, பேசுவோம். எல்லாத்தையும் திமுக நோண்டிட்டு இருக்க முடியாது நம்மளால.
இல்ல இப்ப கைது பண்றதுக்கு முகாந்திரம் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா தொடர்ச்சி அவர் வந்து ஒரு சில வழிகாட்டுதலை சமூக வலைதள அறிக்கையை கொடுத்துருக்காரு, அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணல, அந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்லி கைதுல தடுக்கலாம்ல, கைது பண்ண வாய்ப்பு இருக்கா இதுல?
ஏங்க கைது பண்ண வாய்ப்பு இல்லைன்னு கைது பண்ணி உள்ளே போடணுங்கன்ற நான். அவன் அவன் தெளிவாகட்டுங்க. அவன் என்ன, அவனை ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு இவனுக்கு ஏதோ பொம்பு இது சர்க்கஸ் கூடார மாதிரி வச்சுக்கிட்டு தெரு தெருவா தூக்கிட்டு போகிறாங்க. அது உடையும் இல்லை. அப்போ உடஞ்சாதானே மக்கள் திருந்துவாங்க. ஒரு ரெண்டு நாள் இருக்கட்டும், கைதுன்னா அதுக்குன்னா ஆயுள் தண்டனை கொடுக்க சொல்கிறேன் நான் இப்போ சொல்கிறேன்,
ஓ, சிறையை ஒரு தடவை பார்க்கணுன்றீங்களா?
அனுப்புவேன்றேன். வந்துட்டே இல்லையா, மக்கள் பணி செய்யணும்னு வந்துட்ட, கல்லடி விழும், மாலை கீழே எல்லாம் விழும், போ, தூக்கி போட்டு உள்ளே போடு. ஒரு வாரம் இருக்கட்டும், பத்து நாள் இருக்கட்டும் உள்ள, அப்புறம் வரட்டும் வெளியே. இல்லைன்னு சொன்னால் அவன் வந்து இப்படி தான் பண்ணுவான். தனி விமானத்தில் போவான், பெரிய கேரவன். இது வெளியும் எந்த அரசியல் கட்சிகளும் அந்த மாதிரி கேரவன் வண்டியே பாரு.
ஏன் அவர்கிட்ட இருக்குது அவர் பண்ற இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லலாமா? பிரச்சனையை பத்தி பேசலாம்ல, இது ஒரு காரணம். அது தனி விமானத்துல போறாரு.
ஆ இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து திரும்ப திரும்ப தான் அவர்கிட்ட இருக்குது, அவர் சம்பாதிச்சது அவர் பண்ணிக்கிறார். உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேகுதா, உங்களுக்கு என்ன அரிக்குதா, இப்படியும் பேசி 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 அவனை டெவலப் பண்ணி ப்ரொமோட் பண்ணி இன்றைக்கி என்ன ஆகுதுன்னு சொன்னால் மக்கள் மத்தியில் இந்த செய்திகள் போய் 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 நம்மளும் போவோம், நீயும் போவோம், நீயும் போவோம்னு குடும்ப குட்டியோடு போய் போய் இப்படி சாக வேண்டியது.
ஏன் ப்ரொமோட் பண்ணுறீங்கன்ற, ப்ரொமோட் பண்ணாதீங்க உங்களை அவரெல்லாம் அப்படின்னு. விஜய்க்கு வந்து உண்மையிலே ஊடகம் என்றது ஒன்று இல்லைன்னு சொன்னால் விஜய் எல்லாம் சீன்றதுக்கு ஒரு நாய் கூட வராது. நான் சொல்லுவேன், நீங்கள் திரும்ப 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 அந்த விக்கிரவாண்டியில் போடுறதுலேருந்து ஆரம்பிச்சிங்க. விக்கிரவாண்டியில் எதை மாநாடு போடுறாரு ஒரு வரி செய்தி இருந்தால் பரவாயில்ல, அது ஃபுல்லாக டெய்லி தலைப்பு செய்தி. எது புல்டோசர் வச்சு நிலத்தை சமப்படுத்துறதுக்கு கூட தலைப்பு செய்தியாக போட்டீங்க ஊடகங்கள். அப்போ இப்படி போட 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 மக்கள் வந்து பார்க்கலாமே பார்க்கலாமே ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யும். சினிமாவில் வந்து ஒரு நாய் கூட இந்த படத்தில் நடிச்சுன்னா நம்ம நாலு பேர் நாற்பது பேர் நின்று பார்க்குறோமா இல்லையா? அதுதான் அது சினிமா. இது விஜய்க்கு மட்டும் இல்லை, அது நயன்தாராக்கு வரும், எல்லாரும் நடிகர் நடிகர். இப்போ கூட வந்து இட்லி படத்துக்கு வந்து இதுக்கு வந்து அவ்வளோ கூட்டம் வந்தது. இவனுக்கு நம்ம தனுஷ் என்ன சொல்கிறது, யாருக்கு வரல? விஜய்க்கு மட்டுமா வருது? நடிகைன்னு சொன்னால் அந்த திரை பிரபலம்னு சொன்னால் ஏன் இன்ஸ்டா ப்ராப்ளத்துக்கு பின்னாடி ஆயிரம் பேர் போகிறானா இல்லையா? இன்ஸ்டாவில் ஒரு பெண்ணு ப்ராப்ளமாக இருக்கான்றதுக்காக அவ பின்னாடி ஐநூறு பேர் போகிறான் தெரியுமா உங்களுக்கு? வீடியோவை திரும்ப திரும்ப எதனா ஒன்று போட்டு அவங்க நடிகர் பின்னாடி போக மாட்டாங்களே, போக தான் செய்வான். அப்போ இவன் அரசியலுக்கு இறங்கியிருக்கான் அப்படிங்கும்போது இவன் என்ன பண்ணணும், அந்த கட்சியை ஒழுங்குபடுத்தணும்.
இல்லை, இப்போ நீதிமன்றம் வந்து ஏற்கனவே இந்த கேஸ் ஒன்று போட்டாங்க. அதாவது எங்களுக்கு பேரணியில் வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க திமுக அரசு, அதிகமான அந்த நிபந்தனைகள்லாம் கொடுக்குறாங்க மாதிரி போகும்போது நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, அதுல ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதுக்கு அந்தந்த கட்சி தலைவர் தான் பொறுப்பு, விஜய் தான் பொறுப்புன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
இதுக்கு நீதிமன்றம் வழக்கு தானாக முன் வந்து வழக்கு எடுக்கணுங்க. இந்த வழக்கை ஐம்பது பேருக்குன்னா ஆளுக்கு ஒரு கோடி ரூபாய் விஜய் கிட்டேருந்து வாங்கி கொடுக்கணும்.
ஏன்னா ஒரு நபர் கமிஷன் மாதிரிலாம் போகிறதுக்கான செய்திகளும் கூட வந்துட்டு இருந்தது. நம்ம பேசிட்டு இருந்த நேரத்தில்
இல்லை இல்லை அதாவது ஏன்னு சொன்னால் எத்தனையோ வழக்குகள் நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கு. அதே மாதிரி தானாக முன் வந்து இந்த வழக்கு எடுத்து முதற்கட்டமாக வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இறந்தவருடைய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கோடி ரூபாய் என்ன பண்ணணும், அது அரசு கொடுக்குது வேற, தமிழக அரசு கொடுக்கும் அது வேற விஷயம். தமிழக அரசு நான் சொல்ல விஜய் கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடணும்.
பத்து லட்ச ரூபா இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க.
யாரு
இருந்த குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க அரசு தரப்புல இருந்து.
யார் அறிவிச்சிருக்கா? அரசு தரப்பில் அறிவிச்சேன். நான் சொல்கிறேன் விஜய்க்கு அறிவிக்க, விஜய் கிட்டேருந்து பிடிங்கி அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். அதுவும் ஃபஸ்ட்டு முதல் இது கட்டமாக. இரண்டாவது கட்டமாக வந்து ஆளுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க சொல்லணும். நீ தான்டா குடு வச்சிருக்கல. முதல் கட்டமாக ஆளுக்கு ஆய ஒரு ஒரு கோடி, ஐம்பது பேர் இறந்தாங்கன்னா ஐம்பது பேர் ஐம்பது பேர் குடும்பத்துக்கு ஒரு ஒரு கோடி. அது அரசு கொடுக்கட்டும் கொடுக்காம போட்டோம் அது வேற விஷயம். அரசு கொடுக்க தான் செய்யும். நீ கொடுன்ற. அதே மாதிரி காயம்பட்டவங்களுக்கெல்லாம் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடு. இது யாருன்னா நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு போடணும். போட்டு நடிகர் தூக்கி போட்டுன்னா அப்போ தான் அவன் வந்து என்ன பண்ணுவான், அவன் வந்து அடடா நம்ம தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னு உணர்வான். இல்லைன்னு சொன்னால் அவனை இன்னும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆகும். இதெல்லாம் அவனுக்கு ஒரு விளையாட்டு மாரிங்க. அவன் இப்போ போய் அடி ஒரு ரெண்டு பாட்டில் போட்டு அடி ஜாலியாக இருந்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சது. நம்மளை பற்றி செய்தி நம்மளை பற்றி செய்தி நாலு பேர் இல்லை நாற்பது பேர் இல்லை நாலாயிரம் பேர் திட்டினாலும் அவனுக்கு அதெல்லாம் ஏறாது. Don't care. ஏன்னா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு விதமான மரமண்டைங்க வந்து ஒரு ரசிக கூட்டங்கள் இருக்கிறவங்களே இது போன்ற ஆட்களை என்ன பண்ண முடியும்?
இல்லை, இப்போ அந்த கட்சியை நெறிப்படுத்தணும், அடுத்த பேரணி இந்த மாதிரி நடக்க அசம்பாவிதம் நடக்காதாலும் விஜய் பார்த்துக்கணுன்ற அறிவுரை சொல்ற வரைக்கும் ஓகே. அவர் வந்து சிலர் வந்து சமூக வலைதளங்கள் பேசுறாங்க, கட்சியை முடக்கணும், விஜய் வந்து உள்ள கொண்டு அதாவது ஜெயிலுக்கு அனுப்பணுன்ற மாதிரி, இதெல்லாம் ரொம்ப
இல்லை, நான் கட்சியை முடக்க சொல்ல, நான் நான் இதுக்கு காரணத்தை அவனை தூக்கி உள்ளே போடு.
இது அரசியல் பகையை தீர்த்துக்கிற மாதிரி இல்லை இருக்கு.
எது எது அரசியல் பகை இல்லை, ஒரு அஜாக்கிரதை. இப்போ ஒரு மருத்துவமனை அல்லது ஒரு ஹோட்டல் அல்லது மிகப்பெரிய ஒரு கட்டிடம் வேணும்னு யாரும் கொல்றது இல்லை. அவங்களுடைய அஜாக்கிரதையால் கொல்லப்படுறாங்கன்றதுக்காக அந்த சம்மந்தப்பட்டவர்களை கைது பண்ணுறாங்களா இல்லையா போலீஸ்? அந்த மாதிரி சொல்கிறேன் நான். உன்னுடைய அஜாக்கிரதை முக்கிய காரணம். நீ யாரையுமே வந்து அந்த ஒழுங்குபடுத்துறதுக்கு எல்லாமே காவல்துறை பண்ணுமாங்க? நான் கேட்குறேன், எந்த மாநாட்டுக்கு எல்லாமே காவல்துறை பண்ணியிருக்கு? காவல்துறை வந்து பாதுகாப்புக்கு நிற்கும், அங்கே எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்போ விஜய் பேசிட்டு இருக்கும்போது விஜய்க்கு எதிரான
இல்லை, இப்போ உளவுத்துறை உளவு அமைப்புகளுக்கு தெரியும்ல இந்த கூட்டம் எவ்வளவு கூடும், என்னென்ன பண்றாங்கன்னு உளவு அமைப்புகள் ஸ்மெல் பண்ணுவாங்கல்ல.
அதை போய் நான் என்ன சொல்கிறேன், உளவுத்துறை ஸ்மெல் பண்ணி என்னதான் போனாலும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அரசியல் கட்சிகளுக்கு ஏதோ
இல்லை, ஒட்டுமொத்தமாவே எந்த தப்புமே காவல்துறை மேல இல்லைங்கிறது, உளவுத்துறை அமைப்பு மேல இல்லைங்கிறதுலாம்
இல்லை, காவல்துறை வந்து உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியுமாங்க. திமுக உனக்கு எதிராக இருக்கின்றது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். அது இல்லைன்னு சொல்ல நான்
ஏன் senthil balaji கோட்டையில நான் இந்த மாதிரி விஷயம் நடக்கும்.
அதை தான் சொல்கிறேன் நான். senthil balaji கோட்டை மட்டும் இல்லை, அது அங்கே அப்படி ஒரு இது தமிழக அரசு இன்னைக்கு இல்லை என்றைக்குமே உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. எப்படின்னு சொன்னால், நீ இறங்குறதுனால கிறித்துவ வாக்குகள்லாம் வந்து திமுக வர கிறித்துவ வாக்குகள்லாம் விஜய்க்கு போகுதுன்ற மாதிரி திமுக வந்து ஏற்கனவே திட்டம் போட்டான். அதெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு தானே இருக்கேன். அப்போ தெரிஞ்சிருக்கும்போது நீ சுதாரித்து எப்படி செயல்பட்டுருக்கணுன்ற நான். இதை நம்ம தூக்கி உளவுத்துறை மீது காவல்துறை மீது குப்பையை கொட்டுட்டு போயிடக்கூடாது. நம்ம காவ தமிழக அரசு உனக்கு எதிராக இருக்குன்னு உனக்கு தெரியும், தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது விஜய்க்கு தெரியாதா? நீ போனாவே திமுகவை தானே திட்டுற, அப்போ உனக்கு எதிராக தானே அரசு இருக்கும், சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது நாம் எப்படி இந்த இதுவை கொண்டு போகணுன்றது நீ தானே திட்டமிடணும். உன் நீயும் உன் கூட இருக்கிறவனையும். நீ பேசுறது வந்து யூடியூப்பில் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எத்தனை பெரிய டீமை வச்சு நீ ப்ரொமோஷன் பண்ணுற. அப்படி இருக்கும்போது இந்த பாதுகாப்பு சம்மந்தமாக உன்னுடைய பாதுகாப்பு சம்மந்தமாக மட்டும் ஒரு டீமை வச்சு நீ வந்து எப்படியெல்லாம் பண்ணுற. அப்படிங்கும்போது உன்னை பார்க்க வர உன்னை நேசிக்கக்கூடிய ரசிகர்களையும் தொண்டர்களுக்கு பாதுகாப்புக்கு நீ என்ன பண்ண, என்ன குழு வச்சேன்றாங்க. அப்போ உன் உயிர் உயிர் மற்ற உயிர் மயிரா?
சரி,
அதனால் இதுக்கு காரணமானவரை தூக்கி உள்ளே போடணும். அப்போ தான் சரி. இது வந்து ஆ இது இவருக்கு பகை இருக்குது அதனால் இவரை கைது அப்படியெல்லாம் இல்லை. இதுக்கு காரணம் எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது, அந்த சம்பவத்துக்கு காரணமாக நம்ம கைது பண்ணி உள்ளே போடுறோம்.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க. அடுத்தடுத்து மரணங்களுடைய எண்ணிக்கை வேறு அதிகரிச்சுட்டே இருக்குன்ற மாதிரி செய்திகள்லாம் வருது. என்ன நடக்குதுங்க பொறுத்திருந்து பார்த்து நம்ம மீண்டும் பேசுவோம். ரொம்ப நன்றி.